வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு விந்துநாதம் பற்றிய ரகசியங்கள். விந்துநாதம் என்பதை பற்றி வேதாத்திரியம் எவ்வாறு புரிந்து இந்த சிந்தனைகளை கொடுத்திருக்கிறது. அதாவது நமது நாட்டிலே வேதாந்திகள் என்று ஒரு பிரிவினர் இருந்தார்கள், சித்தர்கள் என்று ஒரு பிரிவினர் இருந்தார்கள். வேதாந்தத்துக்கும் சித்தாந்தத்துக்கும் என்ன வித்தியாசம் என்று சொன்னால், இந்த பிரபஞ்சத்தை ஆய்வு செய்து இந்த பிரபஞ்சத்தை கடந்து விரிந்து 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 இந்த இறைவனை உணர்வதற்காக முற்பட்டவர்கள் வேதாந்திகள். அதே சமயத்தில் உயிரை உணர்ந்து உயிரின் மூலமாகிய இறைவனை அகநோக்கி உணர்ந்தவர்கள் சித்தர்கள். அதன் அடிப்படையில் அந்த சித்தர்கள் பாரம்பரியத்தில் வந்தவர்தான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள். அதாவது விரிந்து உணர்வது, ஒடுங்கி உணர்வது என்று இரண்டு நிலை இருக்கிறது. அதில் ஒடுங்கி உணர்ந்தவர்கள் சித்தர்கள் என்று சொல்லும் பொழுது உயிரை உணர்ந்தார்கள். இப்போ உடலில் உயிர் இருக்கிறது என்று சொல்லுகிறோம். இந்த உயிர் என்பது கோடான கோடி உயிர் துகள்களின் ஒரு தொகுப்பு என்று நாம் ஏற்கனவே பலமுறை சிந்தித்திருக்கிறோம். இப்போ இந்த உயிர் என்பது முதல் பூதம். முதல் பூதம்தான், முதல் பூதம் என்ற அந்த விண் என்ற நுண் அணுதான் உயிராக இருக்கிறது என்று சொன்னால், இந்த பிரபஞ்சத்திலேயே ஹையஸ்ட் வெலாசிட்டி, அதிகமான வேகம் கொண்டு நகரக்கூடியது இந்த விண். அப்படி நகரக்கூடிய அந்த விண் என்னும் உயிர்த்துகள் நமது உடலிலே கோடிக்கணக்கான உயிர்த்துகள்கள் இந்த உடலிலேயே தங்கி இருக்கிறதே, எப்படி அது நகராமல் உடலுக்குள்ளாக இருக்கிறது என்பது ஒரு பெரிய ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
ஆனால் இன்றைய மருத்துவ விஞ்ஞானத்துக்கு உயிர் என்றால் என்ன என்று தெரியாததனால் அதை பற்றி ஆராய்ச்சி இல்லை. maharishi அவர்கள் கூறுகிறார்கள், இந்த உயிர் உடலிலே இருக்கிறது என்று சொன்னால் அது வேகமாக ஓடக்கூடிய ஒன்றை ஏதோ ஒன்று இழுத்து பிடித்து உடலுக்குள்ளாகவே சுழன்று ஓட வைத்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்வார்கள். அவ்வாறு இந்த உடலிலே உயிரை தங்க வைத்து அதை சுழற்றி கொண்டிருக்கும் அந்த ஒரு பொருள் எது என்று கேட்டால் அதுதான் விந்துநாதம் என்று சொல்வார்கள். இங்கே விந்துநாதம் என்ற ஒரே ஒரு வார்த்தையை நாம் அதுக்குள்ளாக இரண்டு வார்த்தைகளை பார்க்கிறோம். விந்து நாதம் என்று இரண்டையும் பிரித்து பாருங்கள். இது என்ன விந்து நாதம் என்றால் ஆண்களுக்கு விந்து என்றும் பெண்களுக்கு நாதம் என்றும் அதை சித்தர்கள் குறிப்பிட்டார்கள். அதாவது இந்த அதாவது ஆங்கிலத்திலே இதை நாம் ஸ்பெர்ம் என்று சொல்லுகிறோம். ஸ்பெர்ம் என்று சொன்னால் விந்து என்றதோடு நாம் விஞ்ஞான புரிதல் இருக்கிறது. இங்கு விந்து நாதம் என்ற இரண்டையும் சொல்லும் பொழுது அங்கு அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த உயிரை தாங்கக்கூடிய அந்த திரவம் என்பது இருவருக்கும் இருந்துதான் ஆகும். அதைத்தான் விந்து என்றும் நாதம் என்றும் maharishi அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதை பக்தி மார்க்கத்திலே ஒரு பாடலில் கூட இது இந்த வார்த்தையில் பயனாக இருக்கிறதை பார்க்கிறோம். எந்த பாடல் என்று சொன்னால், நாத விந்து கலாதி நமோ நமோ என்று பாடல் பாடுவார்கள். நாத விந்து கலாதி நமோ நமோ என்று maharishi அவர்கள் சொல்வார்கள். அப்படி இல்லை, கலாதி கிடையாது, நாத விந்துக்கள் ஆதி நமோ நமோ என்று சொல்வார்கள். அப்ப அந்த நாத விந்துக்கள் ஆதி நமோ நமோ என்று சொன்னால் அந்த விந்து நாதத்தில் தோய்ந்து இருக்கக்கூடிய, அதை அடிப்படையாக கொண்டு உடலில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த உயிர் துகள், அந்த உயிர் துகள் தான் விண்ணெனும் நுண்ணணு. அது எங்கிருந்து அசைந்தது என்று சொன்னால் ஆதி என்ற அந்த சிவம், அசையாத சிவம் அசைந்ததுதான் இந்த விண்ணெனும் நுண்துகள். அதுதான் உயிர். அதை தாங்கக்கூடியதுதான் இந்த விந்துநாதம். ஆக நாத விந்துக்கள் ஆதி நமோ நமோ என்று அந்த பாடலை பாடுவார்கள். சரி, இப்போ இந்த உடலிலே இப்போ விந்துநாதம் என்பது எது விந்துநாதமாக இருக்கிறது என்பது ஒரு கேள்விக்குறி. விஞ்ஞானம் என்ன சொல்கிறது? இதை ஒரு சுரப்பி என்று சொல்லுகிறது, செக்ஸுவல் கிளாண்ட் என்று சொல்லுகிறது. சுரப்பி என்று சொன்னால் அது சுரந்து கொண்டு இருக்க வேண்டும் அல்லவா? இப்பொழுது நமது உடலிலே இரண்டு வகையான சுரப்பிகள் நாம் சொல்லுகிறோம். நாளம் உள்ள சுரப்பிகள், நாளம் இல்லா சுரப்பிகள் என்று சொல்லுகிறோம். நாளமில்லா சுரப்பிகள் கூட அவையும் ஒரு சுரப்பியாக இருந்தால் அது அந்த ஒரு இடத்திலிருந்து அது பிறந்தது முதல் சுரந்து கொண்டே இருக்கும். இப்போ தைராய்டு கிளாண்டுன்னு சொல்கிறோம், ஆனால் தைமஸ்ன்னு சொல்கிறோம். இதெல்லாமே நாளமில்லா சுரப்பிகள். பிட்யூட்டரி கிளாண்டு, பீனியல் கிளாண்டு, இவ்வாறு பல்வேறு சுரப்பிகளை சொல்லுகிறோம், நாளமில்லா சுரப்பிகள் என்று. இப்போ செக்ஸுவல் கிளாண்டுன்னு சொல்லும்போது அது ஒரு சுரப்பியா என்று கேட்டால் விஞ்ஞானம் அப்படிதான் சொல்லுகிறது, அது ஒரு சுரப்பி என்று சொல்லுகிறது. ஆனால் maharishi அவர்கள் சித்தர்கள் கூறிய அந்த தத்துவத்தை அழகாக விளக்கி இருக்கிறார்கள். அதாவது நாம் உண்ட உணவு ஏழு தாதுக்களாக மாற்றப்படுகிறது. எப்பொழுது? ஜீரணம் செய்யும் பொழுது. உணவு ஜீரணம் தொடங்கும் போது ரசமாகி, அது அதிலிருந்து பிரிக்கப்பட்ட இரத்தமாகி, அதிலிருந்து பிரிக்கப்பட்ட சதையாகி, சதையிலிருந்து கொழுப்பாகி, கொழுப்பிலிருந்து எலும்பாகி, எலும்பு மஜ்ஜையாகி, அந்த மஜ்ஜையிலிருந்து சுரக்கக்கூடிய திரவம்தான் விந்துநாதம் என்று சொல்லுகிறார்கள். அப்ப அந்த உணவு தான் விந்துநாதமாக மாறுகிறது என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். சரி, அவ்வாறு மாறுகிறது என்று சொன்னால் அது எங்கு உற்பத்தி ஆகிறது? உடலிலே மஜ்ஜை என்பது எங்கு இருக்கிறது? எல்லா எலும்புகளுக்குள்ளாகவும் இருக்கக்கூடியது மஜ்ஜை. அப்ப அந்த விந்துநாதம் எங்கு உற்பத்தி ஆகிறது என்றால் உடல் முழுவதும் உற்பத்தி ஆகிறது. இது ஒரு தனியான சுரப்பி இல்லை. இந்த இடத்தில் மருத்துவ விஞ்ஞானத்துக்கும் சித்தர்களுடைய இந்த தத்துவத்துக்கும் vethathiri தத்துவத்துக்கும் சற்று வேறுபாடு இருக்கிறது. இது ஒரு தனியான சுரப்பி அல்ல. உடல் முழுவதும் விந்துநாதம் என்பது உற்பத்தியாகிக் கொண்டே இருக்கிறது. எது? உணவுதான் விந்துநாதமாக மாறுகிறது. சரி, அது maharishi அவர்கள் என்ன சொல்லி மூன்று வயது வரை அது மூளையினுடைய அந்த கட்டமைப்புக்காக பயன்படுகிறது. மூளையினுடைய முழுமையான கட்டமைப்பு வருவது வரை அங்கு என்ன ஆகிறது, அது அங்கு அது பயனாகிறது என்று சொல்கிறோம். இப்போ எலும்புக்கு உள்ள முழுவதும் மஜ்ஜை இருக்கிறது. இருந்தாலும் இந்த உடலிலேயே பெரிய மஜ்ஜை, அளவில் பெரிய மஜ்ஜை என்று சொன்னால் அது மூளை. அந்த கபாலம் என்ற உருண்டையான அந்த எலும்புக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த மூளை என்பது அதுவும் ஒரு மஜ்ஜை தான். ஆனால் உடல் உருவாகும் போது அந்த மஜ்ஜையிலிருந்து வரக்கூடிய அந்த விந்துநாதம் முழுமையாக மூளையை கட்டி முடிப்பதற்கு மூன்று வயது என்று சொல்கிறார்கள். அதனால தான் அந்த மூளை முழுமையாக கட்டப்படும் வரை அங்கு என்ன இல்லை, மூன்று வயது குழந்தை வரை பிராரப்த கர்மம் கிடையாது என்று சொல்வார்கள் maharishi. சரி, அதன் பிறகு ஒரு பன்னிரெண்டு வயது ஆகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதுவரை இந்த உடல் வளர்ச்சி அப்போதுதான் அபரிமிதமான வளர்ச்சி இருக்கும். அந்த பன்னெண்டு வயதுக்கு மேல் அந்த வளர்ச்சியினுடைய வேகம் குறையும். அப்படி குறையும் போது அந்த உடலை கட்டுவதற்காக பயன்பட்ட அந்த விந்துநாதம் என்ற சக்தி என்னாகிறது, எக்ஸஸ் ஆகி அதிகமாக அதிகப்படியான நிலையில் அது முதுகுத்தண்டின் வழியாக மெதுவாக நகர்ந்து மூலாதாரத்தில் வந்து தேங்குகிறது. அப்போ இந்த விந்துநாதம் என்பது ஒரு சுரப்பியிலிருந்து சுரக்கக்கூடியதாக இருந்தால் இல்லை, இது செக்ஸுவல் கிளாண்டுங்கிறது அந்த இடத்தில் வந்து தேங்கக்கூடிய இடம்தான் செக்ஸுவல் கிளாண்டு. அப்போ இது உற்பத்தியாகக்கூடிய இடமோ உடல் முழுவதும். மூளையும் மஜ்ஜையாக இருப்பதால் மூளையிலும் அது என்னாகிறது, அந்த விந்துநாதம் உற்பத்தி ஆகி அங்கிருந்து முதுகுத்தண்டு வழியாக மூலாதாரத்தை அடைகிறது. அப்போது இது எல்லாமே மூளையின் வழியாக முதுகுத்தண்டின் வழியாகத்தான் இது பயணிக்கிறது. ஆக இது தேங்கக்கூடிய இடம்தான் விந்துநாதம். அப்போ என்ன ஆகுது, அந்த தேக்கம் வந்த பிறகு அந்த விந்துநாதத்தை மையமாக கொண்டுதான் உயிர் சக்தி உடல் முழுவதும் சுழன்று கொண்டிருக்கிறது.
சரி, அங்கு வந்து தேங்குவதற்கு முன் அது உடல் முழுவதும் அந்த உயிர் சக்தி அதை ஈர்த்து வைக்கக்கூடிய அந்த விந்துநாதம் உடல் முழுவதும் செயல்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் அந்த விந்துநாதம் வந்து தேங்கிய பிறகு அதை தான் நாம் என்ன சொல்கிறோம், அந்த பூப்படைதல் வந்து சொல்லுகிறோம். அப்படி வரும்பொழுது அந்த உயிர் சக்தி அந்த மையத்தை கொண்டு, விந்துநாதம் என்பதை மையமாக கொண்டுதான் உடல் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்போ நமது உடலிலே உயிர் சக்தியினுடைய திணிவு என்பது எதை பொறுத்து இருக்கிறது என்று சொன்னால், இந்த விந்துநாதத்தின் அளவையும் தரத்தையும் பொறுத்து இருக்கிறது. அதாவது quantity and quality of the sperm, that much the quantity and quality of the life force என்று maharishi சொல்வார்கள். அப்போ இந்த விந்துநாதம் என்பது ஒரு உயிரை, ஒரு குழந்தை பிறப்பு என்ற அடிப்படையில் ஒரு உயிரை உருவாக்குவதற்கு பயன்படுகிறது என்பது நமக்கு தெரியும். இன்னொன்று, இந்த விந்துநாதம் என்பது இந்த தாம்பத்தியம் என்பதில் நாம் அதற்கு அந்த இணைப்புக்காக பயன்படுகிறது என்பது நமக்கு தெரியும். இந்த இரண்டு தான் இதனுடைய பயன் என்று பொதுவாக நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். இன்றைய மருத்துவ உலகமும் அதுதான் சொல்லுகிறது. ஆனால் இந்த இரண்டையும் அடுத்து இந்த உடலில் உயிரை தாங்கிக் கொண்டிருப்பதே இந்த விந்துநாதம்தான் என்பதை வேதாத்திரியம் கூறுகிறது. இது மிக மிக முக்கியமான ஒன்றாகும். அந்த காலத்தில் விந்து விட்டவன் நொந்து கெட்டான் என்று பழமொழி இருக்கிறது. விந்தை கட்டியவன் வீட்டை கட்டினான் என்று சொல்வார்கள். இன்னும் கூட ஔவையின் மொழியிலே ஆன முதலில் அதிகம் செலவானால் மானமிழந்து மதிகெட்டு போன திசை எல்லோருக்கும் கல்வனாய் இயல்பிறப்பும் தீயனாய் என்று ஒரு பாடல் இருக்கும். ஆன முதல் என்று சொல்வதை விந்துநாதம் என்று maharishi அவர்கள் சொல்வார்கள். ஆக இந்த விந்துநாதம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் உயிர் துகள்களின் திணிவு நமது உடலில் அதிகமாக இருக்கும். உயிர் துகள்கள் எந்த அளவு இருக்கிறதோ அந்த அளவு தான் ஜீவகாந்த உற்பத்தி இருக்கும். ஜீவகாந்தம் திணிவாக எப்பொழுது எந்த அளவு இருக்கிறதோ அந்த அளவுக்குத்தான் உடல் உறுப்புகளின் இயக்கமும் உடல் கட்டமைப்பும் இருக்கும். சரி, வயதாக ஆக என்னாகிறது? விந்துநாதத்தின் உற்பத்தி குறைகிறது. ஏன்?
அதாவது செரிமான சக்தி குறையும், சாப்பாடு எடுக்கக்கூடிய அளவு குறையும், அப்பொழுது விந்துநாதத்தினுடைய உற்பத்தி குறையும். அப்படி குறையும் போது என்னாகும்? இந்த உயிர் ஆற்றலினுடைய திணிவு கொஞ்சம் குறையும். அப்போ இதுதான் வயோதிகம் என்று சொல்லுகிறோம். அப்போ உடல் தளர்தல், சோர்வு ஏற்படுதல், இது எல்லாமே வயசாக ஆக நடக்கும். ஆனால் உயிர் தாங்கக்கூடிய அளவில் அது இருந்து கொண்டிருக்கும். எப்பொழுது மரணம் என்று ஏற்படுகிறது என்று சொன்னால், இந்த விந்துநாதம் என்பது முழுமையாக வெளியேறிவிட்டால் தான் மரணம் என்று சொல்லப்படுகிறது. ஆக அந்த காலத்தில் ஒருவர் மரணம் அடைந்து விட்டால் அவர் மரணம் அடைந்து விட்டாரா என்பதை உறுதி செய்த பின் தான் அவர்களது உறவினர்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்புவார்கள். இதை உறுதி செய்வதற்கு மருத்துவர் என்பது என்று ஒருத்தர் வருவார். அந்த காலத்தில் மருத்துவர் என்று சொன்னால் அவர் அவர் பார்பர் என்று சொல்வார்கள் இப்பொழுதெல்லாம். அவர் வந்து அந்த துணியை மாற்றி, அந்த குளிக்க வைத்து துணியை மாற்றுவார். அந்த மாற்றும் பொழுது அந்த துணியில் விந்துநாதம் வெளியேறி இருக்கிறதா என்று பார்ப்பார். அதை பார்த்த பிறகு அவர் என்ன பண்ணுவார்? அதை உறுதிப்படுத்துவார், மரணத்தை உறுதிப்படுத்துவார். அதன் பிறகுதான் எல்லோருக்கும் சொல்லிவிடுவார்கள் என்பது ஒரு நடைமுறையாக இருந்தது. இப்பொழுதெல்லாம் மருத்துவர்கள் சான்று கொடுத்து விடுகிறார்கள். சரி, அது மட்டுமல்ல, நீங்கள் இப்பொழுது இந்த காவல்துறை இருக்கிறதே, அவர்களிடம் ஒரு ஒரு சட்டம் இருக்கிறது. அதாவது ஒருவர் தூக்கிட்டு கொண்டு இறந்து விட்டார் என்றால் அதற்கு விசாரணை செய்ய செல்வார்கள் அல்லவா? அவர்கள் விசாரணை செய்யும்போது அங்கு என்ன என்ன அதை கவனிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு பாயிண்டாக பார்ப்பாங்க. அதில் ஒரு பாயிண்ட் என்ன இருக்கிறது என்று சொன்னார், அவர் தொங்கிக் கொண்டிருந்த அந்த இடத்திற்கு கீழாக ஈரமாக இருந்ததா, ஈரம் தென்பட்டதா என்று ஒரு கேள்வி இருக்கிறது. இது எதற்காக இந்த கேள்வி என்று பார்த்தால், அவர் அங்கு தொங்கிக் கொண்டிருக்கவர் அவராக அங்கு இறந்திருந்தார். அந்த இடத்தில் விந்துநாதம் வெளியேறி அதை கீழே வடிந்து சின் ஈரமாக இருக்க வேண்டும். அப்படி ஈரமாக இல்லை என்று சொன்னால் அவர்கள் அதை சந்தேகிப்பார்கள். இது வேறு இறப்பு எங்கோ ஏற்பட்டு இங்கு தொங்க விடப்பட்டிருக்கிறார் என்று சொல்வார்கள். இது எல்லாம் நமக்கு அதை ஊர்ஜிதப்படுத்துகிறது. இந்த விந்துநாதம் என்பதுதான் உயிரை தாங்குகிறது என்பதும், விந்துநாதம் முழுமையாக வெளியேறும் போதுதான் உயிர் முழுமையாக வெளியேறும் என்பதும் இதில் நமக்கு உறுதியாகிறது. அந்த காலத்தில் சித்தர்கள் இந்த விந்துநாதத்தை சாலிடாக கெட்டிப்பொருளாக மாற்றிவிட்டார்கள். அதன் பிறகு உயிர் உடலிலிருந்து பிரியாது, உடலிலேயே உயிர் இருந்து கொண்டிருக்கும். அப்படி இருப்பவர்கள்தான் ஜீவசமாதி என்று சொல்லப்பட்டார்கள். ஆக இந்த விந்துநாதம் என்பதில் அவ்வளவு ரகசியங்கள் அடங்கி இருக்கிறது. இன்றும் ஜீவசமாதியில் இருப்பவர்கள் உடலோடு உயிரோடு இருக்கிறார்கள். மன இயக்கத்தை மட்டும் நிறுத்தி விடுவார்கள். அப்படிப்பட்ட உடல்களையெல்லாம் நாம் தோண்டி பார்ப்பதில்லை. ஆனால் இங்கு இந்தியாவிலே திருச்சி மாநகரிலே ராமானுஜர் என்பவரது உடல் வெளியிலேயே வைக்கப்பட்டிருக்கிறது. இன்று வரை அது உடல் உயிரோடு அது இருந்து கொண்டிருக்கக்கூடியதை நாம் பார்க்கிறோம், பராமரிக்கப்பட்டு கொண்டிருப்பதை பார்க்கிறோம், அதை இறைவனாக வழிபட்டு கொண்டிருப்பதையும் பார்க்கிறோம். ஆக இந்த விந்துநாதம் என்பது சாதாரணமாக இதை நாம் சிந்தனை செய்யக்கூடியதாக இல்லை. இது உயிரை தாங்கக்கூடிய ஒரு அரிய ஒரு பொருளாக மனித வாழ்க்கைக்கு இது ஒரு மிக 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 அத்தியாவசியமான ஒரு பொருளாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இது சித்தர்கள் மூலம் நமக்கு உணர்த்திய இந்த உணர்வாக இருக்கும். இப்பொழுது இந்த அடிப்படையிலே இந்த விந்துநாதம் என்பதை பற்றிய ஒரு சிந்தனையை, ஒரு சிறிய சிந்தனையை நாம் இன்று செய்திருக்கிறோம். மருத்துவத்துக்கும் இதற்கும் சற்று பொருந்தாமல் இருக்கலாம். இருந்தாலும் இதை சிந்தனை செய்து பாருங்கள். நடைமுறை வாழ்க்கையில் நமது முன்னோர்கள் முதல் இப்பொழுது வரை எத்தனையோ சடங்கு முறைகளில் இவற்றையெல்லாம் எப்படியெல்லாம் பார்த்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால் இதற்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் உணர முடியும். அந்த அடிப்படையில் வேதாத்திரியம் இன்றைய சிந்தனையில் இந்த ரகசியத்தை வெளிப்படுத்தி இருக்கிறது. இதை அனைவருக்கும் பகிர்ந்து சிந்திக்க செய்வோம். அதை எந்த அளவுக்கு பாதுகாக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு பாதுகாப்பதற்கு நாம் அதாவது உணவில் இயற்கையான ஒரு உணவாகவும் தரமான உணவாகவும் செரிக்கக்கூடிய உணவாகவும் நாம் எடுத்துக்கொண்டு இந்த விந்துநாதத்தின் உற்பத்தியை கூட்டுவோம். அதனுடைய செலவை குறைப்போம். வாழ்க வளமுடன்.